திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற்பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூறு மாணிமுகத்தோனே ஆதலால் கூப்பும் பிரதம் கே வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். அதாவது வெற்றிவேர் மாலை, இந்த வெற்றிவேர் மாலை வந்து வீட்டுடைய வாசல்ல ஏன் கட்டுறோம்? பொதுவாக பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் வீட்டில் வந்து பாசிட்டிவான எனர்ஜி கொடுக்கறதுக்கு நல்ல வாசனை திரவியங்கள், அதே சமயத்தில் மூலிகை பொருட்கள்லாம் வைக்கும் பொழுது அதில் மகத்துவங்கள் ஜாஸ்தி. இந்த வெற்றி வேரை பற்றி நான் நிறைய நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்கேன். பொதுவாக வெற்றி வேரை வச்சு ஒரு காரியத்துக்கு போகும்போது அந்த காரியங்கள் வெற்றியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பெரும் மூலிகை பயன் கொண்ட இந்த வெற்றி வேருக்கு மகத்துவங்கள் அதிகம். நீங்கள் நிறைய ஆலயங்களில் சிறப்பான அலங்காரங்கள் பண்ணும்பொழுது, விசேஷ அலங்காரங்கள் பண்ணும்போது வெற்றிவேர் மாலையை பயன்படுத்துகிற வழக்கங்கள் உண்டு. நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம், காத்தாலேருந்து சாயந்தரம் வரைக்கும் போகும்பொழுது ஒரு விஷயம் நமக்கு நிறைய வெளியில் போயிட்டு வரும்போது ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். அப்போ அந்த வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகும்பொழுது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் அது நமக்கு ஒரு புத்துணர்ச்சியையும் ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்றைக்கி நிறைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியும். அதாவது வீட்டில் இருக்கிற பிரச்சனையை வெளியிலையும், வெளியில் இருக்கிற பிரச்சனையை வீட்டுக்குள்ளேயும் கொண்டு வந்துட்டுருப்போம். இதுதான் இங்கே பெரிய ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இப்போ அதிலிருந்து வெளியில் வர்றதுக்குண்டான ஒரு அற்புத சக்தி எதில் இருக்குன்னா வெற்றி வேருக்கு இருக்குது. ஏன்னா மனதை தூய்மைப்படுத்தி விட்டுரும். ரெண்டாவது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை வந்து கிளென்ஸ் பண்ணி விடும். அப்படி கிளென்ஸ் பண்ணி விடும் பொழுது அது ஹீலிங் பர்பஸ் ரொம்ப நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டால், வியாபார ஸ்தலங்களில் இது வைக்கும் பொழுது செல்வங்களும் பணவரவுகளும் கூடி வரக்கூடியதாக இருக்கும். ஒரு டாபிக் எடுத்து பேசும் பொழுது, ஒரு பிஸ்னஸ் பேசும் பொழுதும் வரவங்களுக்கு ஒரு பெரிய புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஆக வெற்றிவேர் மாலைக்கு அவ்வளவு மகத்துவங்களும் முன்னேற்றமும் தரக்கூடியதான தன்மைகள் அப்படிங்கிறது இருக்கு. நிறைய ஆஞ்சநேயர் கோயில்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் கூகுளில் போய் ஆஞ்சநேயர் அப்படின்னு போட்டாலே நிறைய ஆஞ்சநேயருடைய அலங்காரம் வரும். அதில் பூரா வெற்றிவேர் மாலை நிறைய பார்க்க முடியும். ஏன் இந்த வெற்றிவேர்? ஏன்னா வெற்றிக்கு அதிபதியே ஆஞ்சநேயர் தான். அவர் எடுத்த காரியத்தை ஜெயிக்கும் தன்மையை கொண்டவர். அப்போ வெற்றி வேர் மாலை எந்தெந்த தெய்வங்களுக்கு சாட்டுறது அப்படின்னு பாருங்க. அந்தந்த தெய்வங்களுக்கு சாற்றும் பொழுது அதோடைய மகத்துவம் என்னங்கிறத பார்த்துக்கோங்க. அப்போ இந்த வெற்றிவேர் மாலை நம்ம வாங்கி வீட்டில் வைக்கும் பொழுது அவ்வளோ மகத்துவம் உண்டு. முடிஞ்சால் ஒரு கோயிலில் சுவாமிகிட்ட வச்சு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து மாட்டுறது இன்னும் அந்த வீட்டில் பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இது தொழிலில், அதே சமயத்தில் வீடுகளில் உங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. இன்றைய தினத்தில் வெற்றிவேர் மாலைக்குண்டான சிறப்பு விஷயங்களை பற்றி நம்ம பார்த்தோம். இது போன்று பல்வேறு ஒரு விஷயங்களை ஆன்மீக ரீதியாக நம்ம பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியார் ஜோதிட சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரங்கள்.
aanmeega parikaram இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த சேனல் மூலமாக நாங்கள் கொடுக்குற பயனுள்ள தகவல்கள் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும்.